எல்லாருக்கும் வணக்கங்க. என் பொண்ணுக்கு இப்போ தான் குழந்த பிறந்திருக்குதுங்க. அவங்களுக்கு வந்து உளுந்து களி செஞ்சு கொடுக்குறேன். அதுக்கு வந்து வெள்ளை உளுந்து ஒரு அரை டம்ளர் எடுத்துருக்கிறேன். பாசி பருப்பு அரை டம்ளர் எடுத்துருக்கிறேன். பருப்போடு சேர்ந்து செய்யும்போது கொஞ்சம் புரோட்டீன் சத்தாக நல்லா இருக்குது. கொஞ்சம் அரிசி அரிசி கொஞ்சம் தான். இப்படி அப்படியே நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்தரலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வறுத்தோன்னா மணம் வர்ற அளவில் வறுத்தரலாங்க. இந்த உளுந்து கூட ஒரு நாள் பயிறு, பச்சை பயிறு, ஒரு நாள் துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, இந்த மாதிரி பருப்பு வகை ஏதாவது சேர்ந்து நம்ம செய்யும்போது நல்லா ஹெல்த்தியாக ப்ரோட்டீன் சத்து நமக்கு கிடைக்கும். களி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் வாசம் வந்துருச்சுங்க. நம்ம ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிடலாம். இந்த வறுத்ததை மிக்சி ஜாரில் பொடி பண்ணிடலாம். இந்த வறுத்ததை வந்து பொடி பண்ணிடலாம். அப்படியே நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதுலேருந்து ஒரு டம்ளர் மாவு எடுத்துடலாம். இந்த பனை வெல்லம் ஒரு டம்ளர் இருக்குங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அப்படியே கரைச்சி வடிச்சிடலாங்க. இந்த வெள்ளைப்பாகு அப்படி வடிச்சிடலாங்க. வெள்ளைப்பாகு ரெண்டு டம்ளர் இருக்குது. இதை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றலாம். மொத்தம் மூணு டம்ளர், ஒரு டம்ளர் மாவு. மாவு அப்படியே கரைச்சிடலாம் போட்டு. மாவு நல்லா கரைச்சாச்சுங்க. இப்போ வந்து அடுப்பத்தை வச்சு சிம்மிலேயே வச்சு கிளறலாம். பாருங்க, நல்லா அப்படியே திக்காகுது. ஒரு டம்ளர் மாவுக்கு வந்து ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் தண்ணிங்க. வெல்லம் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி கரைச்சிட்டு மூணு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி, மொத்தமாகவே மூணு டம்ளர். இதில் வந்து கொஞ்சம் நெய் விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் அப்படியே நெய் விட்டுடலாம். சூப்பரான சத்தான உளுந்து களி ரெடிங்க. வெறும் உளுந்து போடுறதுக்கு இந்த பயிர் வகை ஏதாவது போட்டேன்னா நல்லா ஹெல்த்தியாக ப்ரோட்டீன் சத்தாக நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.